Chinna Marumagal next week new promo. Sethu கோவப்பட்டு எதுக்காக டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்மளோட தமிழ் செல்வி இருந்துட்டு, வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு அப்பா நீங்க தானே, அப்படி இருக்கும்போது என்னால் இப்போ டிவோர்ஸ் கொடுக்க முடியாது அப்படின்றாங்க. உன் மனசுல என்ன வச்சுட்டு இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, நீ பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லைன்றாங்க. ஒழுங்கா டிவோர்ஸ் கொடுன்றாங்க. நான் தான் சொன்னேன் இல்லை அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்ட்டு, மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட பேசினா என்ன அர்த்தம் அப்படின்ட்டு மாறி மாறி அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துல தமிழ் செல்வி, உங்ககிட்ட பேசவே எனக்கு வெறுப்பு இல்லை, உங்களுடைய முகத்தை பார்க்க கூட எனக்கு பிடிக்கல, அப்படி இருக்கும்போது எதுக்காக திரும்ப திரும்ப வந்து என் முன்னாடி நின்று இப்படி பேசிட்டு இருக்கீங்க, ஒழுங்கா எங்கிறது போக போறீங்களா இல்லையா அப்படின்றாங்க. உங்களால பார்த்தாலே எனக்கு அந்த அளவுக்கு இரிட்டேட்டிங்கா இருக்கு அப்படின்றாங்க. ஓ அப்படியான்றாங்க. பின்ன எனக்கு கேரக்டரை பத்தி தப்பா பேசுனீங்க, இங்க பாருங்க கண்டிப்பா வந்து நான் எந்த ஒரு தப்பு பண்ணலன்றது ஒரு நாள் புரிய வரும். அன்னைக்கு தமிழ் செல்வி நீங்க என் பின்னாடி வரதா போறீங்க, அன்னைக்கு தமிழ் செல்வி பழைய தமிழ் செல்வியே இருக்க மாட்டா, அவ புது தமிழ் செல்வியா மாறி இருப்பா அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. சேது இருந்துட்டு நீ தப்பு பண்ணவதான், அது என்னைக்குமே மாற்ற முடியாது அப்படின்றாங்க. இன்னொரு முறை என்னுடைய கேரக்டரை பத்தி தப்பா பேசுனீங்க, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, கொஞ்ச நாள் தான் பொறுமையா இருப்பாங்க, அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப இந்த மாதிரி பேசிட்டு இருந்தீங்க அவ்வளோதான்ட்டு கோவமா அந்த இடத்துல வந்து சேதுவை துட்டிட்டு தமிழ் செல்வி அங்கிருந்து போறாங்க. அப்ப கருப்பு இருந்துட்டு, மாப்பிள்ள நீ தமிழ் செல்வியை ரொம்ப அவமானப்படுத்துறியா, அந்த புள்ள மேல தப்பு இல்லைன்னு தெரிஞ்சா நீயே ரொம்ப தப்பு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவியா அப்படின்ட்டு எல்லாம் அட்வைஸ் பண்றாங்க. சேது ஒரு வேளை நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டோமான்ட்டு அவங்களே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோ முடிச்சிருக்காங்க.